இலங்கை அரசியலில் இப்பொழுது பல அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் புதிய பிரதமர் பதவியேற்க உள்ளார். அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அந்த இடத்திற்கு புதிய ஒருவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்தபடியாக இலங்கை அரசியல்ல பல அதிரடி மாற்றங்கள்ல குறிப்பாக சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இணைந்து அடுத்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்க உள்ளார்கள். அடுத்தபடியாக 30 பேருடைய பெயர் பட்டியல் இப்பொழுது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இவர்களை வெளிநாடு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டாம் என்பதாக இது குறித்தான பல விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள். இது விஜய் தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இன்றைய தினம் இலங்கை அரசியல் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக முதலாவதாக அனுரகுமார திசாநாயக்க 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். முதலாவதாக அவருக்கு இந்தியாவிலிருந்து வாழ்த்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சீன அரசாங்கத்தினுடைய பிரதமர் ஜியோ ஜின்பிங் அவர்களும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதற்கு முன்பாக இருந்ததை விட இனி வரக்கூடிய காலங்களில் இலங்கையும் சீனாவும் மிக ஒற்றுமையாக இருந்து செயற்படலாம் என்பதாக அவர் வந்து வாழ்த்தியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. இது முக்கியமான விஷயமாக காணப்படுகின்றது. சரி, இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு ஜனாதிபதி ஆகிவிட்டார். அவருடைய வெற்றி திட்டத்துக்கு இப்பொழுது லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி அவருடைய அந்த பெயர் வந்து தேர்தல் ஆணைக்குழுக்கு அனுப்பப்பட்டு அவர்களுடைய அந்த பெயர் வந்து விசேட வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மிக முக்கியமான விடயங்களாக ஜனாதிபதியை சூழ்ந்து நடக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. எனவே அறிவிக்கப்பட்டதனை தொடர்ந்து 20 அமைச்சுக்களை இந்த 4 பேரும், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, நிபுண ஆராய்ச்சி, ஹரிணி, அதே நேரத்தில் வந்து இன்னும் ஒருவரும் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறார்கள். எனவே இவர்கள் தான் இந்த 20 அமைச்சுக்களையும் இவர்கள் வந்து பகிர்ந்து கொண்டு நாட்டை வந்து ஆளப்போகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்கா. அடுத்ததாக பாத்தீங்கன்னா 2 மாதங்கள்ல வந்து கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்துக்குள்ள பாராளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற உள்ளது. இந்த பாராளுமன்ற தேர்தலை இப்பொழுதே வந்து சரியான முறையில வந்து கொண்டு போகணும் என்பதாக வந்து இன்றைய தினம் மிக முக்கியமான ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கூட்டம் வந்து நிகழ்ந்திருக்கின்றது. இந்த கூட்டத்துல பேசப்பட்ட விஷயங்கள் குறிப்பாக சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள உள்ளார்கள். இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து பெரும்பான்மையான வாக்குகளை உறுப்பினர்களை பெற்றுக் கொள்வது மட்டுமில்லாமல் வந்து அரசாங்கத்திற்கு, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார தலைமையிலான அந்த அரசாங்கத்திற்கு நெருக்கடி கொடுப்பதற்கு பல வகைகளிலும் வியூகம் வகுக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. எனவே குறிப்பாக அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இவர்கள் இருவரும் அதிகமாக இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் முக்கியமான விஷயம். அதை தாண்டி இப்பொழுது பார்த்தீங்கன்னா இருந்தா நிறைய பேர் திருடர்களை பிடிப்போம், ஊழல்களை ஒழிப்போம், நிறைய விடயங்களை செய்ய வேண்டும் என்பதாகத்தான் வந்து மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில முதற்கட்டமா பார்த்தீங்கன்னா இருந்தா 30 பேருடைய பெயர் பட்டியல் சர்வதேச விமான நிலையத்துக்கு, கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் வெளிநாடு செல்வதற்கான எந்த விதமான அனுமதியும் கொடுக்க வேண்டாம் என்பதாக. இதனுடைய முதல் கட்டமாக நேற்று தினம் டான் பிரியசாத் அவர்கள் வெளிநாடுக்கு செல்லவிருந்த நிலையில அவர் வந்து விமானத்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது எனவே 30 பேருடைய அந்த பெயர் பட்டியல் கொடுக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்றத வந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படி மிகப்பெரிய மாற்றங்களை வந்து மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். காரணம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தாதான் இந்த நாடு வந்து முன்னேறும். அதே நேரத்துல வந்து ஊழலை ஒழிக்கலாம். அதே நேரத்துல வந்து மக்களுடைய வாழ்க்கை சரியான விதத்தில் செல்லும் என்பதாக வந்து நிறைய பேர் வந்து பேசியிருந்தார்கள். அதற்காகவே வாக்கினையும் அளித்திருந்தார்கள். எனவே இப்படியான மாற்றங்கள் நாளாந்தம் இலங்கை அரசியல வந்து நடைபெற உள்ளது. அது குறித்தான பல்வேறு விடயங்களை ஒவ்வொரு நாளும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நானும் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் தளமான விஜே தினேஷ் வீலாக் என்ற தளத்தை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக இப்படியான விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே பார்க்கலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய காணொலிகள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.